நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர், இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர், இன்று உம் பிள்ளை நான் ஏசப்பா, இன்றும் உம் பிள்ளை நான். Praise the Lord. பரிசுத்த வேதத்திலிருந்து ஒன்று யோவான் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும். இது ஒரு எலெக்ஷன் காலம். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் வந்தால் அதை செய்கிறோம், நாங்கள் ஏற்கனவே இவ்வளோ செஞ்சிருக்கிறோம், நாங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம், இன்னும் நாங்கள் நிறைய செய்வோம். அவங்க அவங்களுக்கே செஞ்சுக்கிட்டாங்க, அவங்க அவங்க அவங்களுக்கே செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் தேவனுடைய நாமத்திற்கு மகிமைப்படத்தக்கதாக மன்னிக்கப்படுவோம். வேதத்தில் இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க, நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். தனிமையில் உட்கார்ந்து உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுங்க. நீங்களும் ஆண்டவர் மட்டும் இருக்கட்டும். உங்கள் உள்ளம் திறந்து, ஏசப்பா நான் இந்த பாவம் பண்ணிட்டேன், மன்றாடுங்க. எத்தனையோ பேர் பாவத்தில் ஊறிக்கொண்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் யாருக்கு தான் பிடிக்கும்? ஜெபிக்கிறவங்களையோ துதிக்கிறவங்களையோ பாடுறவங்களையோ அல்ல. நம்முடைய பாவங்களை அவர் சமூகத்தில் மன்னிக்கப்படும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகுமா? நம்ம குடும்பத்துக்கு சந்தோஷம் உண்டாகும், நம்ம சபைக்கு சந்தோஷம் உண்டாகும். இந்த தினத்தில் எத்தனையோ பேர் கையில் மொபைல் வச்சுக்கிட்டு பாவத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க. வீணான சிந்தனைகள் உள்ளவர்களோடு சேர்ந்துக்கிட்டு பாவத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க.
முறை தவறி பாவத்தில் ஈடுபடுகிறவர்கள் இருக்கிறாங்க. கணவனுக்கு விரோதமாய் மனைவியும், மனைவிக்கு விரோதமாய் கணவனும், பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேரண்ட்ஸும், பேரண்ட்ஸுக்கு விரோதமாய் பெற்ற பிள்ளைகளும் பாவத்தில் உழன்று கொண்டு இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்தம் தாங்க நம்மளை உயர்த்தும், நம்மளை பரிசுத்தப்படுத்தணும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுங்க, பாவங்களை அறிக்கையிடுங்க. ஏசப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நமக்கே தெரியாமல் நம்முடைய உள்ளம் சந்தோஷம் அடையும், நம்முடைய இல்லத்தில் ஒரு நிம்மதி உண்டாகும். பாவத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பாவத்துக்கு எதிர்த்து நில்லுங்க. பாவத்துக்கு சப்போர்ட்டாக போகாதீங்க. நீங்கள் உண்மையை உத்தமமாக இருந்திருந்தாலும் யாரோ ஒருவர் செய்த பாவங்களுக்காக சாபங்களுக்காக நீங்கள் ஏன் போய் சப்போர்ட்டாக இருக்கணும்? வேண்டாம். பாவத்துக்கு எதிர்த்து நில்லுங்க. அதே போல் பாவத்தை அறிக்கையிடுங்க. கர்த்தர் நமக்கு நீதி உள்ளவராக இருக்கிறார், உண்மை உள்ளவராக இருக்கிறார், நமக்கு மன்னிப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு நான் எவ்வளோ உண்மையாக இருக்கிறேன் தெரியுமா, எப்படி ஜெபிக்கிறேன் தெரியுமா, இன்னும் இந்த ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்கிற கூட்டம் தாங்க இருக்குது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதில் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. நாம் பாவங்களை அறிக்கையிட வேண்டும். அப்படி அறிக்கையிடும் போது என்ன சொல்ல தெரியுங்களா? நமக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை கிடைக்கும். இந்த உலகத்திலேயே ஒரு சந்தோஷமான ஒரு நபர் யாருன்னு கேட்டால் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றவங்க தாங்க சந்தோஷத்தால் நிரம்பியிருக்க முடியும், நிம்மதியால் நிரம்பியிருக்க முடியும், அமைதியால் நிரம்பியிருக்க முடியும், ஆசீர்வாதத்தால் நிரம்பியிருக்க முடியும். இந்த நாளை நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் இருக்கிற இடத்துல இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் பாவத்தை கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய வார்த்தையினால உங்களுடைய வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்படுவதற்கு அவர் நீதியும் உண்மையும் உள்ளவராக இருக்கிறார். அந்த இரட்சகர் நாளை நம்மளை கண்ணோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறார், ஏக்கத்தோடு பார்க்கிறார். அவருடைய பார்வை பேதுருவை பார்த்துச்சு பாருங்க. அந்த பார்வை பேதுருவை பார்த்த உடனே மனம் கசந்து அழுதார். இந்த வார்த்தை கேட்கிற சகோதரன் சகோதரி பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வை உங்க மேலே விழுகிறது. உங்க கரங்களினால் செய்த பாவங்கள், கண்களினால் செய்த பாவங்கள், இருதயத்தினால் செய்த பாவங்கள், கால்களினால் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றாக கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அற்புதமான நன்மதிப்பை கர்த்தத்தில் பெற வேண்டுமானால், மன்னிப்பை பெற வேண்டுமானால் உங்களை அர்ப்பணிங்க. பரிசுத்த அன்பு தகப்பனே, நீர் அற்புதம் செய்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவங்களை அப்பா சுத்திகரிப்பதற்கு உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்காக ரத்தம் சிந்தினவரே, அற்புதங்களை செய்யுங்கப்பா. அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உள்ளத்தில் நீர் கிரியை செய்வீராக. இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.